வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஆங்கிலேயர்களிடமிருந்து சுதந்திரம் பெற்ற பிறகு முழுமையாக சுயாட்சி பெற்றதன் அடையாளமாக கருதப்படும் தினமே குடியரசு தினம். இந்த குடியரசு தினம் நமது நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினம். அந்த குடியரசு தினம் நாம் எவ்வாறு கொண்டாடுகிறோம், அதன் பெருமைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அமலுக்கு வந்த தினம்தான் குடியரசு தினமாக கொண்டாடப்படுகிறது. அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்தவுடன் இந்தியா குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்டது. இந்திய விடுதலை போராட்டத்தில் நாடு விடுதலை பெறுவதற்கு பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்திய தேசிய காங்கிரஸ் ஆங்கிலேயர்களிடமிருந்து பூர்ண ஸ்வராஜ் என்று அறிவித்தது. மகாத்மா காந்தியும் நேருவும் அறிவித்த இந்த நிகழ்வை நினைவு நினைவு கூறும் விதமாகவே ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினமாக தேர்வு செய்யப்பட்டது. இதனை அடுத்து ஆண்டுதோறும் குடியரசு தின கொடியேற்றம் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி புதுடெல்லியில் கர்த்தவ்ய பாதை என்ற இடத்தில் அணிவகுப்பு நிகழ்ச்சியுடன் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. குடியரசுத் தலைவர் மூவர்ண கொடியை ஏற்றி இந்திய படை வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்வார். இந்திய நாட்டின் இராணுவ வலிமை, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை அறிவிக்கும் விதமாக பல்வேறு மாநிலங்களின் அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெறும். பின்னர் சிறப்பாக பணியாற்றிய வீரர்களுக்கு, காவல்துறை இராணுவ வீரர்களுக்கு பதக்கங்களையும் விருதுகளையும் குடியரசுத் தலைவர் வழங்குவார். மாநிலங்களில் அந்தந்த மாநில கவர்னர் தேசிய கொடியேற்றி காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்வார். பின்னர் வீரதீர செயல் புரிந்த காவலர்களுக்கு பதக்கங்களை வழங்குவார். இதில் சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்திற்கும் தேசிய கொடி ஏற்றுவதில் உள்ள வித்தியாசங்களை இன்றைய இளைஞர்கள் உட்பட அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். சுதந்திரம் கிடைத்த போது அரசியல் சட்டம் அமலுக்கு வராததன் காரணமாக பிரதமர் தான் நாட்டில் முதல் மனிதராக கருதப்பட்டதால் சுதந்திர தினத்தன்று பிரதமர் தான் டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுவார். சுதந்திர தினத்தன்று கீழிருந்து மேலே கயிற்றால் இழுத்து பிறகு கட்டப்பட்டுள்ள தேசிய கொடி திறக்கப்பட்டு பறக்க விடுவது கொடியேற்றம், அதாவது ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங் என்று அழைக்கப்படுகிறது. அரசியல் சட்டம் அமலுக்கு வந்த பிறகு இந்தியா குடியரசு நாடாகிவிட்டது. அதனால் அரசியல் சட்டத்தின் தலைவர் அதன் மற்றும் பாதுகாவலர் என்ற முறையில் குடியரசு தினத்தன்று குடியரசுத் தலைவர் டில்லி ராஜ்பாத்தில் கொடியேற்றுகிறார். குடியரசு தினத்தன்று கொடி கம்பத்தின் உச்சியிலேயே தேசிய கொடி கட்டப்பட்டிருக்கும். அதன் முடிச்சு அவிழ்க்கப்பட்டு தேசிய கொடி பறக்க விடுவதை பறக்க விடுதல், அதாவது ஃப்ளாக் அன்ஃப்ளரிங் என்று கூறுவார்கள்.
அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குடியரசு தின விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக ஐரோப்பிய யூனியன் தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் மற்றும் ஐரோப்பிய கவுன்சில் தலைவர் அன்டோனியா கோஸ்டா ஆகியோர் பங்கேற்கின்றார்கள். குடியரசு தினத்தன்று சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு குடியரசுத் தலைவர் மரியாதை செய்து விருது வழங்கி சிறப்பு செய்வார். வீரதீரமாக செயல்பட்ட சிறுவர் சிறுமிகளுக்கு தேசிய வீரதீர விருதுகளை குடியரசுத் தலைவர் வழங்கி கௌரவிப்பார். இந்த இந்திய விடுதலைக்கு போராடிய தியாகிகளை போற்றும் விதமாக நாம் இந்திய நாட்டை பேணி பாதுகாப்போம், அதற்கு நன்றியுடன் இருப்போம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் மீண்டும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.